வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் Kallakurichi ஸ்ரீமதி மரண வழக்கு இருக்குல்ல, இதை சார்ந்த நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது, அதை பற்றியும் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். Kallakurichi கனியாமூர் சக்தி பள்ளியை சேர்ந்த மாணவி ஸ்ரீமதி மர்மமான முறையில் உயிரிழந்தாங்க. இது ஆரம்ப கட்டத்தில் தற்கொலை அப்படின்னு சொன்னவங்களே இல்லைப்பா இது மர்மமான மரணம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் பல்வேறு சந்தேகங்கள் இந்த மாணவியோட மரணம் சார்ந்து எழும்புச்சு. இதில் அரசியல் கட்சி தலைவர்களை ஒரு பக்கம் பெருத்த அளவுக்கு சந்தேகங்களை தெரிவிக்கவே விஷயம் இன்னும் பூதாகரமாக மாறுச்சு. விஷயம் பூதாகரமாக மாறினது பள்ளி நிர்வாகத்துக்கு தெரிஞ்சிருந்தோம். அவங்க ஆரம்பத்திலேயே ஒரு விளக்க வீடியோவை வெளியிட்டிருந்தாங்கன்னா, இல்லைன்னா ஒரு விளக்க பதிவை வெளியிட்டிருந்தாங்கன்னா வன்முறை வரைக்கும் போய் முடிஞ்சிருக்காது. கடைசியில் என்னாச்சு, அந்த பள்ளி வளாகத்துக்குள்ள போராட்டக்காரர்கள் நுழையிறாங்க. அதுல ஒரு சில குழுவினர் பார்த்தீங்கன்னா வன்முறையை கையில் எடுக்கிறாங்க. மிகப்பெரிய கலவரம் அங்கே ஏற்பட்டிருந்துச்சு. இந்த கலவரம் சார்ந்து நிறைய வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டுச்சு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 317 பேருக்கு மேலே கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் அடிப்படையில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கலவரத்தில் ஈடுபட்டாங்க, தூண்டு வச்சாங்க, அது இதுன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழே ஒரு பக்கம் அந்த வழக்கு விசாரணை போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதியோட சந்தேக மரணம் இருக்குல்ல, இதை சார்ந்த வழக்கு விசாரணை ரொம்ப ஸ்பீடாகவும் போய்கிட்டு இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்னைக்கு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணப்பட்டுச்சுங்க. காவல்துறை தரப்புல இருந்து விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னென்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸ்ரீமதி மரணம் சார்ந்து எல்லா கோணங்களையும் விசாரணை அப்படின்ற விஷயத்தை நீதிமன்றத்துக்கு தெளிவுபடுத்தினாங்க. ஸ்ரீமதி மரண வழக்குல யாரையும் பாதுகாக்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லைன்னு அடிச்சு சொல்லியிருக்காங்க. ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலே எழுந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யாரையோ காப்பாற்ற ட்ரை பண்றாங்க, அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் இவங்களுக்கு நெருக்கமாக இருந்திருக்காங்க, இல்லைன்னா ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் மூலமா இவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு போலீஸ் அஃபிஷியல்ஸ் அதுக்கேற்ற மாதிரி செயல்படுறாங்க. ஸோ முழுக்க முழுக்க பள்ளி நிர்வாகத்தை காப்பாற்றுறது மட்டும் தான் இவங்களோட வேலை, அது இதுன்னு காவல்துறையினர் மேலே பல்வேறு கட்ட குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாங்க. அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே அடியோடு மறுத்து தான் இந்த விசாரணை அறிக்கையில போலீசார் தெளிவாக சொல்லியிருக்காங்க, நாங்கள் யாரையும் காப்பாற்ற வேண்டிய எண்ணம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு. சூப்பர். வதந்தி பரப்பிய 63 யூடியூப் சேனல்களை முடக்கிறதுக்கு நடவடிக்கை அப்படின்ற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் பார்த்துருப்பீங்களே, பழைய வீடியோஸ்லாம் எடுத்து போட்டு இவங்க தான் அவங்க, பார்த்தீங்களா குழந்தை எவ்வளோ அழகாக அப்போ பேசியிருக்காங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை இல்லை, அது எதுன்னு ஒரு சில வீடியோஸை ஷேர் பண்ணுறது, இந்த வன்முறை சார்ந்த ஒரு சில விஷயங்களை வேணும்னே கட்டவிழ்த்து விட்டுறது, அது ஃபேக்கான நியூஸும் தெரியும், இருந்தாலும் அதை கட்டவிழ்த்து விட்டுறது, இப்படி ஒரு சில வேலைகள் பார்த்த ஒட்டு மொத்தமாக 63 யூடியூப் சேனல்களை முடக்கிறதுக்கு நடவடிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த சேனல் வருதுன்னு கொஞ்சம் பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே, இது மட்டும் இல்லாமல் பதிவுகள் சார்ந்தும் அவங்க ஒரு சில விஷயங்களை கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சென்னை ஹைகோர்ட்டில் இது முக்கியமான ஒரு அறிக்கையாக பார்க்கப்பட்டுச்சுங்க. ஓகே, போலீஸ் அஃபிஷியல்ஸோட ரிப்போர்ட்டை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தபடியாக சிபிசிஐடியோட விசாரணை வேகம் இருக்குல்ல, அதை பற்றி சொல்கிறேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, துரிதமான விசாரணை அப்படின்றத சிபிசிஐடி விசாரணையில் கண்டிப்பாக பார்க்க முடியுது. நான் சொல்கிறப்ப எட்டு கட்டி சொல்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் கண்டென்ட் முழுமையாக ட்ராவல் பண்ண பிற்பாடு உங்களுக்கே புரியும், பரவாயில்ல இவ்வளோ ஸ்பீடாக விசாரிக்கிறானான்னு சொல்லிட்டு.
இந்த 5 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தாங்களே, அவங்கள பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கண்டென்ட் அப்படியே ட்ராவல் பண்ணலாம். இந்த சக்தி பள்ளியோட தாளாளர் ரவிக்குமார், சக்தி பள்ளியோட செயலாளர் சாந்தி, சக்தி பள்ளியோட முதல்வர் சிவசங்கரன், அந்த பள்ளியில வேதியியல் ஆசிரியையா இருந்த ஹரிப்ரியா, அந்த பள்ளியில கணித ஆசிரியையா இருந்த கிருத்திகா, இந்த 5 பேர் தான் பள்ளி நிர்வாகம் சார்பில் இருந்து கைது பண்ணப்பட்டவங்க. முதல்ல போலீஸ் அபிஷியல்ஸ் கைது பண்றாங்க, அதுக்கப்புறமா கோர்ட்ல அவங்கள ஆஜர்படுத்துறாங்க. சிறையில் அடைக்கிறதுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சது. ஆனால் சிறையில் இருந்த அவங்கள நாங்கள் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லிட்டு சிபிசிஐடி அதிகாரிகள் கோர்ட்ல மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த மனு மீதான விசாரணை நடந்துச்சு. சிபிஐ கேட்டது 3 நாட்கள் கஸ்டடியில் எடுக்கணும்ட்டு. ஆனால் கோர்ட் அவங்க கிராண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு நாள், it means 24 மணி நேரம் மட்டும். கோர்ட்டு கிராண்ட் பண்ணதை அப்படியே சிபிசிஐடி அதிகாரிகள் ஏற்றுக்கிட்டு ஒரு நாள் இந்த 5 பேரையும் கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சாங்க. விசாரணை படல முடிஞ்சிருச்சு, ஓகேவா, நடக்க போறதில்லை, நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த 5 பேருக்கிட்டையும் கிட்டத்தட்ட 9 மணி நேரத்துல இருந்து 12 மணி நேரங்கள் வரைக்கும் விசாரணை பண்ணியிருக்காங்க சிபிசிஐடி அதிகாரிகள். ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விமர்சனமாக இந்த ஒரு விசாரணை சார்ந்த இப்போ எழுந்திருக்கு. நான் அதிகம் மக்கள் காதுகளை போட்டுறேன்னா என்ன, ரெண்டு பக்கமும் பார்த்தா தான் உண்மை என்னன்னு நம்மளுக்கு புரியும். அதனால இந்த விஷயத்தையும் சொல்கிறேன். என்ன விமர்சனம் முன்வைக்கிறாங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தான் கோர்ட்டு 24 மணி நேரம் விசாரிக்க டைம் கொடுத்துச்சேங்க, ஆனால் எதுக்காக நீங்கள் அதிகபட்சமாகவே 12 மணி நேரத்துக்குள்ளே விசாரணை முடிச்சிட்டீங்க? அதை ஒருத்தர்னா கூட பரவாயில்ல, 5 பேருக்கும் சேர்ந்தே 12 மணி நேரத்துக்குள்ளனா என்னங்க இது சரியாங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விசாரணை ஒரு பக்கம் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே விசாரணை முடிஞ்சிருச்சு. இந்த 5 பேருமே சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டாங்க. ஆக்சுவலாக கோர்ட்டும் இதை தான் சொல்லியிருந்துச்சு, விசாரணை முடிஞ்ச உடனே அவங்கள சிறையில் அடைச்சிடணும்னு சொல்லிட்டு அதுதான் சிபிசிஐடி அதிகாரிகளும் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த 5 பேரையும் சிறையில் அடைக்கிறதுக்கு முன்னாடி it means விசாரணை நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கும் விசாரணை முடிஞ்சு இவங்களை சிறையில் அடைக்கிறதுக்கும் இடையில ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடந்துச்சு. நான் அதை பற்றியும் பதிவு பண்ணுறேன். இந்த ஜாமீன் மனு இருக்குல்லங்க, இதை இந்த ஐவர் தரப்புலையும் தாக்கல் பண்ணப்பட்டிருந்துச்சு. ரவிக்குமார், சாந்தி, ஹரிப்ரியா, கிருத்திகா இந்த 4 பேரோட இந்த ஜாமீன் மனு இருக்கு பார்த்தீங்களா, இதை லாயர் ராமச்சந்திரன் அப்படின்றவர் மூலமா கோர்ட்ல தாக்கல் பண்ணாங்க. இந்த பள்ளியோட முதல்வர் இருக்கார்லங்க சிவசங்கரன், இவரோட ஜாமீன் மனுவை மட்டும் சீனிவாசன் அப்படின்ற லாயர் கோர்ட்ல தாக்கல் பண்ணியிருந்தார். ஸோ இவங்களோட ஜாமீன் மனுக்கள் எல்லாமே தனித்தனியா விழுப்புரம் மகளிர் நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணப்பட்டிருந்துச்சு. இதுக்கப்புறம் நீதிபதி சாந்தி அவர்கள் முன்னிலையில விசாரணை ஆரம்பிக்கப்படுதுங்க. இந்த வழக்குல அரசு தரப்பு வழக்கறிஞரா சங்கீதா அவர்கள் ஆஜராகி இருந்தாங்க. மனுவை நீதிபதி அவர்கள் ஏற்க மறுத்துட்டாங்க. இதுதான் யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்டா அமைஞ்சிருச்சு. ஏன்னா இன்னைக்கு நாம் எல்லாருமே எதிர்பார்த்தது இவங்களுக்கு ஜாமீன் கிடைச்சிடுமோ அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனா அங்கதான் புல் ஸ்டாப் வைக்கப்பட்டிருக்கு நீதிபதி தரப்புல இருந்து. நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா இந்த மனு தாக்கல் செஞ்சதுக்காக ஒரு எஃப்ஐஆர் காப்பியை பயன்படுத்தி இருப்பாங்களா, அது சின்ன சேலம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு பாருங்க, அங்க பதிவு பண்ண எஃப்ஐஆரோட நகலை தான் கொண்டு வந்து நீங்க மனு தாக்கல் பண்ணிருக்கீங்க. ஆக்சுவலா இப்ப இந்த வழக்கு சிபிசிஐடி கிட்ட போயிடுச்சு, அதனால சிபிசிஐடி பதிவு செஞ்ச தகவல் அறிக்கையை நீங்க தாக்கல் பண்ணுங்க, அதுக்கப்புறமா மேற்கொண்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த மனு மீதான விசாரணையை வர்ற 1ஆம் தேதிக்கு கோர்ட் தள்ளி வச்சிருக்காங்க. ஜாமீன் மனு சார்ந்து கோர்ட்டுக்குள்ள இவ்வளவு நடந்திருக்கா? இந்த கோர்ட்டு சினாரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு பிளாஷ்பேக் போயிடலாம். அதாவது இந்த 5 பேர்கிட்டையும் சிபிசிஐடி அதிகாரிகள் விசாரணை பண்ணாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த விசாரணையை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ பார்க்கலாம். இதை சார்ந்த நிறைய தகவல் இப்போ வெளியே வந்திருக்கு. சிபிசிஐடி போலீஸார் பார்த்தீங்கன்னா அந்த 5 பேர்கிட்டையும் கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்டிருக்காங்களாம். நிறைய கேள்விகள் விசாரணைக்கு ஒத்துழைச்சாங்க அப்படின்ட்டும் இப்போ தகவல் வெளியாகி இருக்கு. அந்த 5 பேருமே சில கேள்விக்கு மட்டும் அவங்க திணறலோடு பதில் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. மேக்சிமம் பெரும்பாலான கேள்விகளுக்கு அவங்க போல்டாக ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆனால் சில கேள்விகளுக்கு மட்டும் சந்தேகத்தோடவும் திணறலோடவும் பதில் சொல்லியிருக்காங்களாம். அப்படி என்னென்ன கேள்விகள்லாம் சிபிசிஐடி அதிகாரிகள் கேட்டிருக்காங்க, இதை சார்ந்த தகவல்கள் அடிப்படையில் ஒவ்வொரு கேள்விகளாக இப்போ பார்க்கலாம். முதல் கேள்வி, எந்த கல்வியாண்டில் ஸ்ரீமதி இந்த சக்தி பள்ளியில் சேர்ந்தாங்க, அந்த ஸ்பெசிஃபிக் இயரை கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கேள்வி, பள்ளி விடுதியில ஸ்ரீமதி சேர்ந்தது எப்போ, அந்த இயரையும் கேட்டிருக்காங்க. ஏன்னா ஸ்ரீமதியோட அம்மா சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, என் பொண்ணை இங்கே படிக்க வைக்கணுன்ற ஆசையே எங்களுக்கு கிடையாதுங்க, டிசியை கேட்டோம், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தான் கொடுக்கல அது இதுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ஸ்கூலோட செக்ரட்டரி சாந்தி இருக்காங்களா, அவங்க ஒரு வீடியோவில் பேசுகிறப்ப சொல்லியிருந்தாங்க, அப்படியே எதுவுமே நடக்கலைங்க, அவங்க கேட்கலங்க, நாங்கள் டிசியை கொடுக்க மாட்டோம்னு சொல்லவே இல்லைங்க, அதுதான் அவங்க ஒரு பக்கம் சொன்னாங்க. இதில் உண்மை எது நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த 2 கேள்விகளுக்கும் சரியான பதில் கிடைச்சா போதும். ஓகே, மூணாவது கேள்வி, இந்த விடுதியில யார் யாரெல்லாம் ஸ்ரீமதி கூட தங்கியிருந்தா? ஏன்னா ஸ்ரீமதி ஹாஸ்டலில் தங்கி தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, தெரிஞ்சிருக்க நம்புறேன். ஸோ இவங்க கூட தங்கியிருந்த சக மாணவிகள் இருக்காங்களே, அவங்களோட விவரங்கள் சார்ந்து தான் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்களாம். நாலாவது கேள்வி, ஸ்ரீமதி கிட்ட இருந்து எந்த அளவு பணம் கல்வி கட்டணமாகவும் விடுதி கட்டணமாகவும் நீங்க வசூலிச்சிங்க, இந்த தகவலை கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா ஸ்ரீமதி எழுதுனதா சொல்லப்பட்ட அந்த சிகப்பு நிற மை கொண்ட கடிதத்துல என்னோட பேரண்ட்ஸ் கிட்ட இது போல கல்வி கட்டணம் ஹாஸ்டல் கட்டணத்துல திரும்ப ஒப்படைச்சிடுங்கன்னு ஸ்ரீமதி கேட்டிருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதை சார்ந்துதான் இந்த கேள்வி உதயமாகி இருக்கு. அஞ்சாவது கேள்வி, ஸ்ரீமதிக்கு வகுப்பெடுத்த ஆசிரியர்கள்ல யார் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு இந்த நேரத்தில் கரெக்டான ஒரு கேள்வி தான். ஏன்னா அந்த 5 பேர் தானு தெரியல இப்போ வரைக்கும், இவங்களை தாண்டின ஆட்கள் அதிகமாக இருக்காங்களான்னு தெரியல. ஸோ அந்த நேரத்தில் இது கொஞ்சம் முக்கியமான கேள்வி தான். ஆறாவது கேள்வி, ஸ்ரீமதி மரணத்திற்கு முந்தைய நாள் சிறப்பு வகுப்பு எப்போ தொடங்குச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்காங்க, அதில் ஸ்ரீமதி ஃபுல்லாக ஸ்டடி ஹார் யூஸ் பண்ணி படித்ததுக்கு பிற்பாடு தான் தற்கொலை முடிவை எடுத்திருக்கலாம்னு சொல்லப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதில் உண்மைத்தன்மையை கண்டுபிடிக்க தான் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்பெஷல் கிளாஸ் எப்போ தொடங்குச்சு? ஏழாவது கேள்வி, இந்த ஸ்பெஷல் கிளாஸ் எப்போ முடிஞ்சுது, அந்த நேரத்தையும் கேட்குறாங்க. எட்டாவது கேள்வி, இந்த ஸ்பெஷல் கிளாஸ் நடத்தின ஆசிரியர்களாக யார் யார்? இது முக்கியமான கேள்வி இதுலேயும். ஏன்னா ஸ்ரீமதி தன்னை ஆசிரியர்கள் இது போல திட்டினாங்கன்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்போ திட்டினாங்க, இவங்க மரணிச்ச அந்த நாள்லையா இல்லை அதுக்கு முன்னாடியா? இது போல பல கூற்றுகள் நம்மளுக்கே எழுது, சந்தேக கூற்றுகள். அது எல்லாத்துக்கும் பதில் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் சிறப்பு வகுப்பை நடத்தின ஆசிரியர்கள் யார் யாருன்னு கேட்டிருக்காங்க. அப்படி இவங்க தான் ஆசிரியர் தெரிஞ்சிடுச்சுன்னா அவங்க எதனா ஸ்ரீமதியை திட்டினாங்களா சொல்லிட்டு விசாரிக்கலாம். மேபி இதுக்கான ரூட் கார்னரா இந்த ஒரு கொஸ்டின் இருக்கலாம். ஒன்பதாவது கேள்வி, இந்த ஸ்பெஷல் கிளாஸ்ல எந்தெந்த மாணவிகள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க, அவங்களோட விவரங்களை திரட்டுற வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்காக எந்த ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பத்தாவது கேள்வி, ஸ்பெஷல் கிளாஸ்ல இருந்து ஸ்ரீமதி எத்தனை மணிக்கு ஹாஸ்டல் கிளம்பி போனாங்க?
11வது கேள்வி, ஹாஸ்டல் ரூம்ல இருந்து ஸ்ரீமதி வெளியே போன நேரம் என்ன? ஏன்னா ஸ்ரீமதியோட உயிர் பிரிஞ்சதா கருதப்பட்டு இருக்கிறது ஹாஸ்டல் அறைக்குள்ள இல்ல, ஹாஸ்டல் அறைக்கு வெளியே தான். ஸோ அதனால இந்த நேரத்தை அவங்க பின் பண்ணி கேட்கறாங்க. 12வது கேள்வி, ஸ்ரீமதி வெளியே போனதை யாராவது பார்த்தாங்களா இல்லையா? அப்படி பார்த்துருந்தாங்கன்னா அவங்க என்ன ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க? இது போல விஷயங்களையும் இந்த கேள்வி கணைகள் மூலமா சிபிசிஐடி அதிகாரிகள் தொடுத்திருக்காங்க. 13வது கேள்வி, அல்டிமேட் கேள்வி, கட்டடத்தோட 3வது மாடியில சிசிடிவி கேமரா ஏன் பொருத்தப்படலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நியாயமான கேள்வியாக கேட்டிருக்காங்க. இதுக்கு முதற்கட்ட விசாரணையப்ப ஒரு சிலர் வெளிப்படுத்திய தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஹாஸ்டலுங்க, அதுவும் மாணவிகள் இருக்கா ஹாஸ்டல், அங்கெல்லாம் ஃப்ளோர் கேமரா செட் பண்ணுறது நல்லா இருக்காது, ஸோ அதனால தான் செட் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த விளக்கத்தை விசாரணை அதிகாரிகள் ஏற்றிருந்தாங்க அப்படின்னா இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அதிகாரிகள் அந்த விளக்கத்தை ஏற்கலன்றது இந்த கேள்வி மூலமாக தெளிவாக தெரியுது. 14வது கேள்வி, ஸ்ரீமதியோட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த ஆசிரியர்கள் ஸ்ரீமதியை டார்ச்சர் பண்ணாங்களா இல்லையா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இந்த 14 கேள்விகளையும் தாண்டி பல்வேறு கேள்விகளை அந்த 5 பேர்கிட்டையும் சிபிசிஐடி அதிகாரிகள் தொடர்ந்து கேட்டிருக்காங்க. வெளியே கசிஞ்ச கேள்விகளை இத்தனை வந்திருக்குன்னா இப்போ உள்ள கேட்கப்பட்ட கேள்விகள் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னேன், துரிதமான விசாரணையை சிபிசிஐடி அதிகாரிகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதோட ஃப்ளோவும் நல்லாவே இப்போ போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு என்னன்னா, அந்த 5 பேர்ல ஒரு சிலர் கண்டிப்பா ஒரு சில கேள்விகளுக்கு திணறி இருப்பாங்க, பதில் சொல்ல முடியாம. அப்பேற்பட்ட கேள்விகளுக்கான பதிலை மட்டும் அதிகாரிகள் வாங்கிட்டாங்க அப்படின்னா இந்த வழக்கு கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துடும். சிபிசிஐடி அதிகாரிகள் இந்த 5 பேர்கிட்ட விசாரணை பண்ண கையோடு அவங்க கிளம்பி போன இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் பெரிய நெசலூர். இந்த ஊர் தான் ஸ்ரீமதியோட சொந்த ஊர், தெரிஞ்சிருக்கா நம்புறேன் உங்களுக்கு. அங்க போன சிபிசிஐடி அதிகாரிகள் ஸ்ரீமதியோட அம்மா செல்வி, அப்பா ராமலிங்கம் 2 பேர்கிட்டையும் விசாரணை பண்ணியிருக்காங்க. இந்த விசாரணையில சிபிசிஐடி அதிகாரிகள் கேட்டிருந்த பிரதான கேள்வியை பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு யார் மேலனா சந்தேகம் இருக்கா அப்படின்ற கேள்வியை தான். இவங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். நாம ஆரம்பத்திலேருந்து வீடியோஸ் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், உங்களுக்கே தெரியும். ஸோ அதை தான் கண்டிப்பாக அவங்கள பதிலாக கொடுத்துருப்பாங்க நம்புறேன். இதை தாண்டி என்ன ஒரு சில கூடுதலான கேள்விகளையும் சிபிசிஐடி அதிகாரிகள் இவங்க கிட்ட கேட்டிருக்காங்களாம். அண்ட் முக்கியமான விஷயம், பெற்றோர் இந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா மகளை இழந்த குடும்பம் இப்போ அந்த குடும்பம். அப்படி இருந்தும் அதிகாரிகள் கேட்குற கேள்விகளுக்கு அவங்க பதில் சொல்றாங்களா பொறுமையா, அதுவே பெரிய விஷயம் தாங்க. இதுக்கு நம்ம பாராட்டியே ஆகணும் அவங்கள. அதுவும் இந்த அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த கலவரம்லாம் வெடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, என் பொண்ணோட சாவுக்கு நான் நீதி கேட்குறேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ஆனால் என் பொண்ணோட மரணம் சார்ந்து நஷ்ட ஈடுன்ற ஒன்று பெரிய அளவில் ஏதாவது எங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, பணமே சொல்கிறாங்க, பெரிய அளவு பணம் கிடைக்குது அப்படின்னா என் பொண்ணோட பேரில் நிறைய ஆதரவற்ற குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு அந்த பணத்தை பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுலேருந்து ஒரு பைசா எங்களுக்கு வேண்டாம், என் பொண்ணு பேரில் நிறைய குழந்தைங்க படித்தா போதும், ஸ்ரீமதின்ற ஒரு பொண்ணு தானே போயிருக்கா, எனக்கு ஆயிரக்கணக்கான மகள்கள் எனக்கு இது மூலமாக கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ ஒரு உச்சக்கட்ட மன வேதனையிலையும் எப்படி அவங்க இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பெருந்தன்மையாக சொல்கிறாங்கன்னு தெரியலங்க. சிலருக்கு மட்டும்தான் இது போல மனசு வரும். அந்த மனசு படைச்சவங்கள சில்வியம்மா பார்க்கலாம், மாற்று கருத்தே இல்லை. ஓகே, அடுத்த கட்ட விசாரணை நகர்வு எப்படி இருக்க போகுது அதை பற்றியும் சொல்லிடுறேன். வேற எதுவும் இல்லை, சிபிசிஐடி அதிகாரிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த விசாரணை நகர்வை பற்றி தான் சொல்கிறேன். ஸ்ரீமதி தங்கியிருந்த அந்த ஹாஸ்டல் இருக்குல்லங்க, அந்த ஹாஸ்டலில் அந்த ஸ்பெசிஃபிக் ரூமில் ஸ்ரீமதி கூட யார் யாரெல்லாம் ஸ்டே பண்ணியிருந்தாங்க, இந்த ஒரு டேட்டாவை இவங்க இதுக்கப்புறம் கலெக்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட மாணவிகள் கிட்ட விசாரணை அப்படின்ற படலத்தை கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா பொதுவாக சொல்லுவாங்களே, உன் நண்பனை பற்றி சொல்லு, நான் உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லிட்டு, அதுதான் இங்கேயும் நடக்குது. பேரண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ண முடியாத பல விஷயங்களையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுவோம். ஸோ சிபிசிஐடி அதிகாரிகள் எதுக்காக அடுத்த கட்ட நகர்வா இதை சூஸ் பண்ணிருக்கலான்றது இப்போ ஒன்று புரிஞ்சிருக்கும். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Kallakurichi யில சாதி சண்டை வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா இப்போ ஒரு சில தகவல் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது இப்பவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனிச்சா நல்லா இருக்கும். ஏன்னா சாதி சாயம் அப்படின்றது எல்லா விஷயத்திலும் பூசப்படுங்க. ராஜராஜ சோழனுக்கே சாதிச்சாயம் பூசி அழகு பார்த்தவங்களும் தமிழகத்துல இருக்கதான் செய்யறாங்க. இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் ராஜராஜ சோழனை பத்தி ஒரு விஷயம் சொன்ன பிற்பாடு அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழன் இந்த சாதியை சேர்ந்தவர் தான், எங்க சாதியை சேர்ந்தவர் தான், பாத்தீங்களா எங்க சாதியோட பெருமை அது இதுன்னு அந்த ஒரு நபரை கிட்டத்தட்ட 7 சாதி பிரிவினர் சொந்தம் கொண்டாடினாங்க. அந்த ஒரு மனுஷனை, ராஜராஜ சோழன்ற ஒரு மனுஷனை, ஹிஸ்டாரிக்கல் ஹீரோக்கே இந்த நிலைமை. அப்ப இது போல ஈவெண்ட் எல்லாம் நிறைய சாதிய அபிமானிகள் சும்மா விடுவாங்களா என்ன? எல்லாத்துலயும் சாதியை கலப்புறவங்க இதுலயும் கலப்பாம இருப்பாங்களான்னு எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. ஸோ இப்பவே இது எல்லாத்தையும் கூர்ந்து கவனிச்சா நல்லா இருக்கும். அப்படி இந்த வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உங்ககிட்ட யாராவது வந்து வாப்பா நம்ம சாதியோட பெருமை நீ தான் காப்பாற்றணும், நம்ம சாதிக்கு நீ தேவை, உன்ன மாதிரி இளைஞர்கள் தேவை, அது இதுன்னு பிரெயின் வாஷ் பண்ணாங்கன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. மதிக்கவே மதிக்காதீங்க. சொந்தமா சிந்திக்கிற அறிவை சாதின்ற அந்த பெரிய சுவர் மறைச்சிடும். அது மட்டும் மறைச்சிடுச்சுன்னா மனுஷனா இருக்க மாட்டீங்க, மிருகத்தை விட கேவலமா பிஹேவ் பண்ணுவீங்க. கை காட்டுறவனை போட்டு தள்ளுறது, சாதியை பத்தி தப்பா பேசினான்னு சொல்லிட்டு உங்களை அமிச்சு அவங்க குளிர்காய்வாங்க. ஆனா நீங்க ஜெயில கம்பி நின்று இருக்கணும், உங்க வாழ்க்கையை பாழ்படுத்துறது, இது போல கொடுமைகள்லாம் நடக்கும். ஸோ சாதியை பேசா வச்சு யாராவது உங்களை ஏதாவது தூண்ட முற்பட்டாங்கன்னா உஷாராயிடுங்க. அதை கூட கண்டுபிடிக்க முடியலன்னா ஓகே. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சிறுவனோட வயசை மறைச்சு போலீஸ் அபிஷியல்ஸ் சிறையில் அடைச்சிருக்காங்க அப்படின்னு பேரண்ட்ஸ் ஒரு சிலர் இப்போ கிளர்ந்து எழ ஆரம்பிச்சிருக்காங்க. கோர்ட்ல மனு தாக்கல் பண்றதுல கூட விஷயம் பெருசா போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது 16 வயசுல ஒரு பையனை ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்காங்களாம். ஆனால் அந்த பையனோட பேரண்ட்ஸ் இப்ப என்ன சொல்றாங்க, என் பையனோட வயசே 16ங்க, மைனருங்க அந்த பையன், எப்படி நீங்க சிறைச்சாலைக்குள்ள அவனை அனுப்பலாம், இந்த சீர்திருத்த பள்ளிக்கு தானே அனுப்பணும், இது சரியில்லையா அப்படின்ற மாதிரி அவங்க மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த விஷயமா பெருசா மாறிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி எத்தனை பேர் உள்ள இருக்காங்கன்ற கவுண்ட் எடுக்க சொல்லியும் கோரிக்கை எழுந்துகிட்டு இருக்கு. இது இப்போ விசாரணையில் இருக்கு அப்படின்றதுனால இதில் நாம ஒரு கன்க்ளூஷன் வர முடியாது. கோர்ட் சொல்லட்டும் எது உண்மைன்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் மீளாய்வு பண்ண வேண்டிய முழுமையான பொறுப்பும் அதிகாரிகள் கையில் இருக்கு. வயசு என்னன்றதை தெரிஞ்சு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா நல்லதுங்க. ஏன்னா சாதாரண அலிகேஷன் இல்லை, இவங்க மேலலாம் வன்முறையில் ஈடுபட்டிருக்கான்ற பெரிய அலிகேஷன் இருக்கு. ஸோ அதனால தான் சொல்றேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வன்முறையாளர்களை தேடுற வேலையை போலீஸார் இன்னும் நிறுத்தலை. அது ஒரு பக்கம் ஸ்பீடாக போய்கிட்டு தான் இருக்கு. இந்த பள்ளி வளாகத்தை சூறையாடினது யார் யாரு, அங்கே உசுப்பேத்தி விட்டது யார் யாரு, ஸ்கூல் ப்ரெமசஸை அடிச்சு நொறுக்குனது யார் யாரு, அங்கிருந்து டேபிள் சேர்னு தூக்கிட்டு போனது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் சேதப்படுத்தினது யார் யாரு, அங்கிருந்த பேருந்துகளுக்கு தீ வச்சது யாரு, அதுக்கு ஃபுல்லா பொருட்களை கொண்டு வந்து கொடுத்தது யாரு, இவ்வளோ பெரிய ஒரு வன்முறை நடக்கிறதுக்கு சோசியல் மீடியா மூலமா எல்லாருக்கும் அழைப்பு விடுத்தது யாருன்னு பல்வேறுபட்ட கோணங்கள்ல போலீஸாரும் இந்த தேடுதல் வேட்டை அப்படின்றத பெருசாக நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஸ்டேட்டஸில் கெத்தா போட்டு பல பேர் மாட்டினாங்க. சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாத்தியா, ஸ்கூல்ல இருந்து கதவை உடைச்சிட்டேன், இதான் அந்த கதவுன்னு சொல்லிட்டு பாகுபலி லிங்க மாதிரி தூக்கி கையில பிடிச்சிட்டு இருந்து இதை ஃப்ரெண்டு ஒருத்தர் ஸ்டேட்டஸில் வச்சு அந்த ஃப்ரெண்டோட ஃபோன் நம்பர்ல இருந்த ஸ்டேட்டஸை போலீஸுக்கு யாரோ ஃபார்வர்ட் பண்ணி போலீஸ் அந்த குறிப்பிட்ட நபரை பிடிச்சி அவர்கிட்ட விசாரிச்சு அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்த முகம் யாருன்னு ட்ரேஸ் பண்ணாங்க. அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. நண்பனுக்கு நல்லது செய்யலாம் பரவாயில்ல, இது போல வேலையை பண்றதுக்கும் ஒரு சில நண்பர்கள் கூடயே இருக்காங்க. பாவம் தெரியாதனமா பண்ணிடுறாங்க. ஆனா மாட்டி சிக்கி சீரழியிறது அந்த நபராக தான் இருக்காரு. வன்முறை அப்படின்றது எதுக்குமே தீர்வாகாது மக்களே. இதனால நீங்க மனசுல உணர்ந்துட்டீங்கனாலே இது போல பிரச்சனைகள் திரும்ப எழாது, நம்ம வீட்டு பசங்களும் ஜெயிலில் இருக்காது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.